இறந்தவர்களை மீண்டும் உயிர்ப்பிக்கிறவரும் எதிர்கால நிகழ்வுகள் ஏற்கனவே நடந்து விட்டதை போல உறுதியாக பேசுபவரும். அல்லேலூயா. இந்த ஆண்டவருக்கு பேர் என்ன பேர்னா, இல்லாதவைகளை இருக்கிறவை போல் அழைக்கிறார். நமக்கு ஒண்ணுமே இல்லை, அதை இருக்கிறது போல் அழைப்பார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். இந்த பூமி உருண்டெல்லாம் இல்லாம இருந்துச்சு, பூமி உருண்டை உண்டாக கடந்தார். அல்லேலூயா. அப்புறம் இந்த பூமியில ஜலத்தின் மேலே ஆவியான் அசைவாடிக்கிட்டு இருந்தார். சூரியன் உண்டாக கடவுது, அப்புறம் சந்திரன் உண்டாக கடவுது, அப்புறம் மரம் செடிகள்லாம் உண்டாக கடவுது. இப்படிலாம் ஆண்டவர் என்ன செஞ்சுட்டார்னா, இல்லாதவைகளிலிருந்து அப்படியே அழைச்சார். இல்லாதவைகளிலிருந்து இருக்கிறவை போல, அதை இருக்கிறதை போல பார்த்தா, அதை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த பாஸ்ட் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. 4:17 சொல்லும் பொழுது இங்கிலீஷ் பைபிள் அதான் சொல்லும்போது சொல்றாரு. ஸ்தோத்திரம். ஆல்ரெடி பாஸ்ட். அல்லேலூயா. சொல்றார், who makes the dead live again and speaks of future. Hallelujah. சொல்ற எதிர்காலத்தை, அந்த ஈவெண்ட்ஸ், அந்த எதிர்காலத்தை எப்படி சொல்றேன்னா, அவர் வந்து ஏற்கனவே எதிர்கால நிகழ்வு ஏற்கனவே கடந்து விட்டதை போலவே, அது ஏற்கனவே உண்டாக்கப்பட்டுச்சு, அதை நிறைவேற்றி முடிச்சிருச்சு போலவே அழைப்பார். அதாவது ஏற்கனவே ஒரு பூமி உருண்டை இருக்கிறது போல ஆண்டவர் அழைக்கிறார். அல்ல ஏற்கனவே சூரியன் இருக்கிறது போலவே ஆண்டவர் அழைக்கிறார். ஏற்கனவே எல்லாம் வந்துவிட்டது போல ஆண்டவர் அழைக்கிறார். அல்லேலூயா. நம்ம எப்படி அழைப்போம்? அது உண்டாகட்டும் நம்ம சொல்லுவோம். ஆனா ஆண்டவர் உண்டாகிறதுக்கு முன்னாடியே அது இருக்குது போல பார்த்து அப்படியே அழைக்கிறார். அல்லேலூயா. அதான் அவன் அதை கண்டுபிடிச்சான். இல்லாதவைகளை இருக்கிறவை போல அழைக்கிறவர் மேலே எல்லாம் என்ன, ஆபிரகாம் வந்து அந்த தேவனை பார்த்து காப்பி அடிச்சான்னு சொல்லப்பட்டிருக்குது. யாரை பார்த்து காப்பி அடிச்சான்? இப்ப ஆபிரகாமுக்கு நமக்கு வந்து பைபிள் இருக்குது. நமக்கு முன்னோடி ஆபிரகாம். ஆபிரகாமுக்கு முன்னோடி யாரு? யாரும் கிடையாது. அப்ப ஆதாம் எடுத்து ஆதாம் விழுந்து போயிட்டான். அப்ப தேவனை பார்த்து தான் அப்படியே காப்பி அடிக்கிறான். தேவன் எப்படி உருவாக்கினார். அல்லேலூயா. அப்ப அவர் வந்து இந்த பூமி, மரம், செடி, கொடிகள் எல்லாவற்றையும் ஏதோ அந்த கேள்வி ஆண்டவர்கிட்ட கேட்டிருப்போம். அந்த கற்பனை அவங்களுக்கு சொப்பனத்துல வரும். இது எப்படி கடவுள் உருவாக்குனார், இதெல்லாம் சொப்பனத்துல வரும். அப்ப நமக்கு பைபிள் இருக்கு. அந்த காலத்து சொப்பனங்கள், தரிசனங்கள் அப்படியே உங்களுக்கு தெரியும். கடவுள் வந்து அப்படி வெளிப்பட்டார். அல்லேலூயா. அப்ப அவன் வந்து என்ன செய்யறான்னா, அப்ப ஆண்டவர் வந்து இப்படி படைச்சாங்கிறத காப்பி அடிச்சு அப்படியே அவன் என்ன செய்யறான், தன் வாழ்க்கையில அபியாசப்படுத்தினான். அல்லேலூயா. இப்ப நமக்கு வந்து ஒரு காப்பி தேவை. இப்ப நம்ம உள்ளத்துக்குள்ள ஆவியான உள்ளத்துக்குள்ள வச்சிருந்தாலும் நமக்கு யாராவது எடுத்து சொல்லணும். இப்போ உங்க உள்ளத்துக்குள்ளேயே தேவனுடைய வார்த்தை இருந்தாலும் நான் அதை சொல்லும் பொழுது உறுதிப்படுத்தி சொல்லுகிறேன். அல்லேலூயா. இப்படித்தான் அப்படின்னு சொல்லி உறுதி. அப்ப இந்த ஆபிரகாமுக்கு அதே போலதான் அந்த பைபிள்ல வந்து அவன் பாஸ்ட் திங்ஸ்ல அவன் தியானிக்கிறான். இவைகளை இருக்குது, அல்லேலூயா, கொண்டு வரப்படுகிறது. அல்லேலூயா. அதான் அவன் வந்து அப்படி நினைச்சான். இப்ப நம்முடைய அதே நம்முடைய ஃபியூச்சரையும் கூட நம்ம அப்படி பார்க்கணும் ஆண்டு சொல்றார். நமக்கு இவைகள் உண்டாகி.